Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரத்துல 24ஆம் வசனத்தின் முதல் பாகம். கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்கும். உன்னுடைய நடைகள் வாய்க்க வேண்டுமானால், நீ செய்கிற காரியங்கள் வாய்க்க வேண்டுமானால், நீயும் நானும் செய்ய வேண்டியது நம்மளுடைய சுய பலத்தினால அது நடக்காது. அது கர்த்தருடைய ஆவினால் தான் அந்த காரியங்கள் வாய்க்கும் என்ற ஒரு நம்பிக்கை, ஒரு மனத்தெளிவு நமக்கு முதலாவது தேவை. இங்கே வசனம் அழகாய் சொல்கிறது, கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்கும். கர்த்தரால் மட்டும்தான் மனுஷருடைய நடைகள் வாய்க்கும். இன்றைக்கு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம எந்த மூலைக்கு வேணா போலாங்க. Solution you can get it. நீங்க உங்களுடைய நடைகள் ஸ்திரப்படணும்னா, உங்களுடைய நடைகள் சரியாய் போகணும்னா, உங்களுடைய நடைகள் தள்ளாடாமல் நேர்வழியாய் நடக்கணும்னா அது யாரால மட்டும்தான் முடியும்? கர்த்தரால மட்டும்தான் முடியும். அப்படின்னா என்னன்னா, ஜஸ்ட் சப்மிட் your self. உன்னை நீ கர்த்தரிடத்துல ஒப்பு கொடு. கர்த்தரிடத்துல முழுமையாய் ஒப்பு கொடுத்து அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய வழியில நடக்கும்போது கர்த்தர் நீ எதை செய்கிறாயோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. வசனம் இதுதான் சொல்கிறது, கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்கும், மனிதராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்கும் என்று வசனம் சொல்லல. இந்த மனிதனால, இந்த ரெக்கமெண்டேஷனால, இந்த நபர்களால கிடையவே கிடையாது. இன்றைக்கு கர்த்தர் கிளியரா உன்னையும் என்னையும் பார்த்து சொல்றாரு, உன்னுடைய நடைகள் வாய்க்கப்படணும்னா நீ பற்றி கொள்ள வேண்டியது, நீ பற்றி கொள்ள வேண்டியது கர்த்தருடைய ஆவியையும் கர்த்தரையும் மட்டும்தான். ஹல்லேலூயா. இன்றைக்கு அந்த ஒரு தீர்மானத்தோடு, ஆண்டவரே என்னுடைய நடைகள் ஸ்திரப்பட எனக்கு உதவி செய்யுங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சகோதரனை பார்க்கிறேன். ஒரு வேலையில உங்களால் ஸ்திரமாய் இருக்க முடியல, ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடம், இன்னொரு இடத்தை விட்டு இன்னொரு இடம், எல்லாத்துலயும் 2 மாசம் இல்லைன்னா 1 மாசம் தான் உங்களால தாக்கு பிடிக்க முடியுது. இதை காட்டிலும் அது பெஸ்டா தெரியுது, அதை காட்டிலும் இது பெஸ்டா தெரியுது, இப்படி ஒவ்வொன்றாய் நீங்க மாற்றி கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன் வாழ்க்கையில ஸ்திரமான தன்மைகள் இல்லைல்ல, அப்பனா புரிந்துக்கோ, கர்த்தருடைய இடைப்படுதல் உன்னுடைய வாழ்க்கையில இல்லைன்னு அர்த்தம். இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, சப்மிட் your self. நீ கர்த்தரிடத்துல ஒப்புக்கொடு, கர்த்தராலே உன் நடைகள் ஸ்திரப்படும் என்று கர்த்தருடைய வார்த்தை உனக்கு நேராக வந்து கொண்டிருக்கிறது. ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, எங்களுடைய நடைகளை ஸ்திரப்படுத்துகிறவர், எங்களுடைய நடைகளை வாய்க்க பண்ணுகிறவர் நீர் மட்டும்தான் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களோடு இருங்க ஆண்டவரே. எங்களுடைய நடைகள் தறிக்கெட்டு வலதுபுறமாய் இடதுபுறமாய் சாய்ந்தாலும் என் கர்த்தர் நீர் எங்களை நேர்வழியாய் நடத்துங்க ஆண்டவரே. அப்பா, சுய புத்தியின் மேல சாய்ந்த ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஆண்டவரே அநேக முறை ஆண்டவரே பின்தள்ளி வைத்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. எங்க சுய புத்தினாலதான் எங்களுக்கு இத்தனை காரியங்களும் நடந்தது ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்கிறோம், எங்களுடைய நடைகள் ஸ்திரப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய நடைகள் வாய்க்கப்பட என் கர்த்தர் நீர் உதவி செய்யுங்க. எங்க கரத்தை நீங்க பிடிச்சுக்கோங்கப்பா. நாங்க உங்க கரத்தை பிடிச்சோன்னா எனி டைம் ஆண்டவரே ஆண்டவரே, உங்களுடைய கரத்தை விட்டு எங்களுடைய கரங்கள் வெளியே வரலாம் ஆண்டவரே. ஆனா நீங்க பிடிச்சிட்டீங்கன்னாப்பா அது யாராலும் விளக்கவே முடியாது ஆண்டவரே. எங்க கரத்தை நீங்க பிடிச்சுக்கோங்கப்பா. விசுவாசத்தோட எங்களுடைய கரத்தை உமக்கு நேராக நீட்டுகிறோம். எங்கள் கரத்தை நீங்க பிடிச்சுக்கோங்க. எங்களுடைய கரத்தை பிடிச்சி எங்களை நடக்க வைங்க ஆண்டவரே. எங்களுடைய நடைகளை ஸ்திரப்படுத்துங்க. உங்க திட்டம் தீர்மானம் எங்க வாழ்க்கையில நிறைவேறட்டும். நீரே காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.